Hello friends, welcome back to my channel Elam cooking. நம்ம இன்றைக்கி white veg pulao எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு குக்கர் சூடுபடுத்திக்கோங்க. அடுத்து இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ஃபுல்லாகவுமே நெய்லையும் செய்யலாம், இல்லைனா ஃபுல்லாகவுமே எண்ணெய்லையும் செய்யலாம். நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு துண்டு பட்டை, ஒரு கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 4 லவங்கம் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து முழுமையாக வதங்குற முடிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது 5 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி முழுமையாக வதங்குற முடிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் அடுப்பை நார்மல் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது கட் பண்ண கேரட் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, அதனால் வந்து நான் அப்படியே சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட காஞ்ச பட்டாணி இருந்துச்சுன்னா ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதை குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அடுத்தது கட் பண்ண உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த காயெல்லாம் ஃபுல்லாக வதங்குற முடிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. காய்கறி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன். தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துப்போம். இந்த சாதத்தை நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இருந்துச்சுன்னா பாஸ்மதி ரைஸில் கூட பண்ணலாம். நான் வந்து நார்மல் சாப்பாடு ரைஸில் தான் பண்ணியிருக்கேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது கூட நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன், அதனால் நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். அடுத்தது சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த சமயத்தில் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க.
இப்போ பாருங்கள், 4 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாப்பாடு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த சாதத்தை நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். இந்த சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், சூப்பரான white veg pulao நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.